ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பூனை தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டு அந்த விதியை மாற்றி விதிமீறல் பண்ணாமல் அவளோட பாவம் தீர்றதுக்கான வழியை பெரியவா ஏற்படுத்தி கொடுக்குறா. ஒரு சமயம் ஸ்ரீமடத்தில் பெரியவாளுக்கு பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தப்போ அவளை பார்க்க கையில் ஒரு சின்ன குழந்தையோட வந்திருந்தாலாம் ஒரு தம்பதி. அவள் வரிசையில் நின்னதில் பலரும் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்தா. ரொம்பவே அழகாக மூக்கு மொழியுமா இருந்தது அந்த குழந்தை. ஆனால் அந்த குழந்தைகிட்ட இருந்து ஒரு சின்ன சினுங்களோ அழுகையோ அசைவோ எதுவுமே இல்லை. சரி, ஒருவேளை தூங்கிட்டு இருக்கலான்னு நினச்சிட்டு இருந்தா மற்றவாள்லாம். குழந்தையோட கண்களை திறந்த நிலையில் இருக்கிறதுனால அதை பார்த்தும் அவளுக்கு அது ஒன்றும் புரியல. ஆனால் குழந்தை சம்பந்தமான ஏதோ ஒரு சங்கடத்தோடு தான் அவள் வந்திருக்கான்னு மட்டும் எல்லாருக்குமே புரிஞ்சுடுத்து. குழந்தையோட பெரியவா முன்னால் வந்து நின்று அந்த குழந்தை தம்பதிகளோட குழந்தைய அவ பெரியவா திருவடிக்கு முன்னால் தரையில் விடுறா. பெரியவா குழந்தை பிறந்ததுலேருந்து எந்த அசைவுமே இல்லை. இதுக்கு பார்வை தெரியுமா, காது கேட்குமா, இதெல்லாம் கூட எங்களுக்கு தெரியாது. எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் ஜனம் மாதிரி இருக்கா. நீங்கள் தான் இதுக்கு முழுசாக முடிக்க முடியல. அவள் ரெண்டு பேருக்கும் கேவி கேவி அழுகாதான் வருது. பதில் எதுவுமே சொல்லாமல் கொஞ்ச நேரம் அந்த குழந்தையே பார்த்துட்டு இருந்தாலாம் பெரியவா. சுவாமிக்கு பூஜை பண்ணின புஷ்பத்துல இருந்து ஒரு நந்தியாவட்டை கொஞ்சம் பசும்பாலை எடுத்துட்டு வா, தன் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த சீடன்கிட்ட சொல்கிறார், தொண்டர்கிட்ட. என்ன எதுக்குன்னெலாம் கேட்காம போய் எடுத்துட்டு வந்தார் அவர். கிண்ணத்தில் எடுத்துட்டு வந்த பாலை நந்தியாவட்ட புஷ்பத்தால் தொட்டு தொட்டு அந்த குழந்தையோட உடம்பு முழுக்க தடவராலாம் பெரியவா. என்னமோ ஒரு அதிசயம் நடக்க போகிறதுன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது குழந்தைய அப்படியே தூக்கிண்டு போய் மாயவரத்தில் இருக்கிற கோயில் தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் படுக்க போடுங்கோ, உடனே புறப்படுங்கோ. பெரியவா சொல்ல சொல்ல அவ கொஞ்சமும் தாமதிக்காமல் உடனே புறப்படுறா. பெரியவா சொன்ன மாதிரி மயூரநாதர் கோவிலுக்கு போய் அங்கே எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பிரகாரத்தில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு முன்னால் ஒரு துண்டை விரித்து அந்த குழந்தைய கிடத்துறா. அதுக்குள்ளே பெரியவா சொன்னதால தான் அவள் இங்கே வந்து இப்படி ஒரு சங்கல்பத்தை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுண்ட அந்த பக்தர்கள்லாம் அங்கே எல்லாரும் ஒன்று கூடிட்டா. பெரியவா சொல்லி அனுப்பியிருக்கான்னா ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகிறது அப்படிங்கிறது எல்லார் முகத்துலேயும் ஒரு ஆசையாக இன்பமாக இருந்தது. அந்த குழந்தையோட பெற்றோர்களோ தங்களோட குழந்தைகிட்ட கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நம்பிக்கையாக காத்துன்னு இருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருந்தது நேரம். அப்போ மத்தியானம் நடசாத்திர நேரம் நெருங்கிட்டு இருந்தபோது, நடசாத்திரத்துன்னா கோயிலை விட்டு வெளியில் வந்துடணும் இல்லையா, குழந்தைய பெற்றவா மனசில் படபடப்பாக அதிகரிச்சுட்டே இருக்குது. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு பூனை எங்கிருந்தோ வந்தது. சந்நிதியில் கிடந்த அந்த குழந்தைய நெருங்கி அந்த குழந்தைய ஒரு பூனை பிராண்டிடுமோன்னு அவள் பயந்துட்டு இருக்கும்போது விரட்ட நினச்சவா கூட ஏதோ மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவா மாதிரி அங்கேயே நின்றுட்டா எல்லா பக்தர்களும். பூனைக்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. யாரும் எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் பூனை சட்டுன்னு குழந்தைய நெருங்கி அதோட தேகத்தை, குழந்தையோட தேகத்தை ஒரு நாக்கால நக்கிட்டு போச்சு. ஒரே ஓட்டமாக வெளியில் ஓடி போயிடுச்சு. அடுத்த நிமிஷம் அங்கே அது ஒரு அதிசயம். பிறந்ததுல இருந்து அசையாமல் ஜடம் மாதிரி இருந்த குழந்தை மெதுவாக கையக்காலை உதச்சுண்டு புரண்டு படுக்க முயற்சி பண்ணுறது. தன்னையே நம்ப முடியாத பரவசத்தோட குழந்தைய நெருங்குறா அந்த குழந்தையோட அம்மா. தாயாரை பார்த்து பொக்கவாயை திறந்து திறந்து சிரிக்கிறதாம். மழலையில் தெரிஞ்சுடுத்தோ சரியாக அதே நேரத்தில் உச்சிக்கால பூஜைக்கான மணி கோயிலில் எதிரொலிக்கிறது. ஏதோ ஒரு காரணத்தினால முற்பிறவியில் பூனையை கொன்று இருந்தாலோ இல்லை குடும்பத்தில் யாராவது ஏதானு செஞ்சிருந்தாலோ அவளோட வம்சம் இப்படி முடங்கி போயிடும். அது மார்ஜால சாபம்னு சொல்லுவா. மார்ஜாலம்னா பூனைன்னு அர்த்தம். அப்படி ஒரு சாபம் அவளுக்கு இருந்திருக்கு போல இருக்கு. அது நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் பெரியவா இவாளை இப்படி அனுப்பியிருக்கா. அவளுக்கு பூனை தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டு அந்த விதியை மாற்றி விதிமீறல் பண்ணாமல் அவளோட பாவம் தீர்றதுக்கான வழியை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தா பெரியவா. மாயவரத்துக்கு அனுப்பிய பெரியவா ஒரு ஆச்சரியம். குழந்தை மேலே பால் வாசனை இருந்தால் பூனை வந்து நக்கும், சாபம் விலகும்னு முன்னாடியே தீர்மானித்து புஷ்பத்தால் குழந்தை தேகம் முழுக்க அந்த பாலை தடவினா இல்லையா, அது எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம். இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.